தந்தை பாதிக்க கூடிய அமைப்பு இருந்தா அது வந்து சூரியனை பாதிக்கும் தாயுடைய தன்மை அதிகமான பாதிப்புகள் இருந்தால் அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனை பாதிக்கும் சூரியனோடு ராகுவினுடைய தொடர்பு மட்டும் இருந்தால் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா தந்தையால் ஏற்பட்ட தோஷம் என்று பொருள் மூளையிலேயோ எலும்பிலேயோ வலது கண்ணிலேயோ நமக்கு பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் குறிப்பாக முதுகெலும்பு மூட்டில் நமக்கு உபாதைகள் தொல்லை அதிகமாக இருந்தால் அவருக்கு தந்தை வழியில் தந்தையால் தந்தையுடைய உறவால் அவருக்கு தோஷம் ஏற்பட்டிருக்கிறது என்று பொருள் ஆசிரமம் எந்த ஆண்டில் இருந்து உருவாக்கப்பட்டது முதியோர்களிடம் எந்த ஆண்டில் இருந்து உருவாக்கப்பட்டது தனி குடத்தனம் எப்போல இருந்து உருவாக்கப்பட்டது புரியுதுங்களா கூட்டு குடும்பத்தில் இருந்து இன்றைய வாழ்வு எத்தனை குடும்பம் கூட்டு குடும்பமா இருக்கிறது கொஸ்டின் மார்க் தானே அப்ப கண்டிப்பா எல்லா குடும்பத்திலுமே பிதிர் தோஷம் இருக்குன்றது இருக்கும் உண்மைதானே அம்மாவுக்கு சாப்பாடு போடாம அம்மாவை நாம வந்து யார் ஒருவர் அடித்திருந்தாலோ உதைத்திருந்தாலோ புரியுதுங்களா அம்மாவை வீட்டை விட்டு வெளியே போ என்று சொல்லி இருந்தாலோ நிச்சயமாக அவருக்கு இறைப்பை அதைவிட மிக முக்கியமாக தீர்க்க முடியாத நீரழிவு நோய் ஆன்மீக உலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரு ஜோதிடர் கிட்ட போயிட்டு எங்க பிரச்சனையா இருக்குங்க தீர்வு சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டா உடனே அவங்க சொல்ற ஒரே பதில் என்னன்னாக்க உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குங்க நீங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு இழுத்து விடுறாங்களே இந்த பித்ருதோஷம்னா என்ன இது உண்மையா இது நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கறத நாமே எப்படிங்க கண்டுபிடிக்கிறது இதை எப்படி சரி செய்யறது இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்க வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீல நபர்கள் வாங்க நேர்களை சரி சந்திப்போம் வணக்கம் சார் ஓம் ஸ்ரீ குரு நமகா ஸ்ரீ மாத்ரி நமஹா ஓம் அகத்தி சாயி நமகா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கம்மா சார் சொல்லுவாங்க கோழி மிதித்து சாகுமா இது வந்து வாய்ப்பே கிடையாது அப்படிம்பாங்க சார் ஆனா இருக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஜோதிடத்தில் அது வந்து சாபம் தோஷம் தான் இல்லைங்களா இப்போ மகாலய பக்ஷம் நடக்குது சார் சோ இந்த நேரத்துல நீங்க எங்களுக்கான விளக்கம் இது குறித்து கொடுக்கணும் முதல்ல என்னன்னாக்க தோஷம் அப்படின்னு சொல்றது உண்மைதானா இல்ல கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்லி எங்க வாயை மூட வைக்கிறதுக்காக ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஒரு பதிலா அப்படி உண்மையாக இருக்கிறது என்றால் அதை நாங்களே எப்படி கண்டுபிடிக்கிறது எப்படி சரி பண்ணிக்கிறது அதுவும் சொல்லுங்க சார் அதாவது ஒரு மனிதருடைய வாழ்க்கையில தாய் தந்தையருடைய பலம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று நம்மளுடைய முன்னோர்கள் மாதா பிதா குரு தெய்வம் என்றுதான் பிரித்திருக்கிறார்களே தவிர நேரடியாக தெய்வத்தை கொண்டு வந்து முதலில் முன்னிறுத்தவில்லை காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த பூமியில மாதா பிதா குரு இவர்களுடைய அனுகிரகம் இருந்தாதான் தெய்வத்துடைய உண்மைத்தன்மையவே நம்மளால என்ன பண்ண முடியுமா பார்க்க முடியுமா அப்போ ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிந்துக்கணுமா நிறைய பேர் பித்ருதோஷத்துக்கு நிறைய பரிகாரங்கள் விளக்கங்கள் நிறைய கொடுத்துருக்குறாங்க இதுல நாம சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா பித்ருக்கள் அப்படின்னா யாருன்னா அப்பா அம்மா இந்த ரெண்டு வழியில பிரிந்தவர்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா பித்ருக்கள் அப்படின்னு சொல்லுவோம் இதுல அம்மாவை குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சந்திரன் அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சூரியன் இப்போ பொதுவா என்ன சொல்லிடுறாங்கன்னா இவர்களோடு ராகு கேது தொடர்பு இருந்தால் அது தோஷம் அப்படின்னு சொல்லிடுறாங்க இப்போ அதுல இருந்து ஒரு தெளிவான நான் பதில சொல்றேன் அப்பா அம்மா இந்த உறவுல எந்த உறவு பாதிக்கப்பட்டிருந்தாலும் தந்தை கூடிய அமைப்பு இருந்தா அது வந்து சூரியனை பாதிக்கும் தாயுடைய தன்மை அதிகமான பாதிப்புகள் இருந்தால் அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனை பாதிக்கும் இப்ப பித்ரு தோஷம் என்பது ரெண்டு தோஷத்தினுடைய அடிப்படையில இருக்கிறது தந்தை அப்படின்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பித்ரு அப்படின்னும் தாய் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா மாதூர் அப்படின்னு இருக்கிறது நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா அப்போ தந்தை வந்து உயிரை கொடுப்பவர் தாய் என்பவள் யார் உடலை கொடுப்பவள் இந்த ரெண்டு விஷயத்துல முதல்ல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அப்போ சூரியனோடு ராகுவினுடைய தொடர்பு மட்டும் இருந்தால் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா தந்தையால் ஏற்பட்ட தோஷம் என்று பொருள் சந்திரனோடு கேது தொடர்பாக இருந்தால் அது தாயால் ஏற்பட்ட தோஷம் என்று பொருள் நல்லா நீங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் இப்ப சூரியனோடு கேது அப்படின்றது இருந்துச்சுன்னா அது அந்த அளவுக்கு நம்ம தோஷமாக எடுத்துக்க முடியாது ஆனா சூரியனோடு ராகு இருந்தா கண்டிப்பா அதை நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா சாபம் என்று எடுத்துக்கொள்ளலாம் ஏன்னா தந்தை தான் ஓகேவா அடுத்து மாதூர் அப்படின்னா சந்திரன் அவங்களோட கேது தொடர்பு இருக்க கூடாது சரி இப்படி இருந்தா அதோடைய சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா வெரி சிம்பிள் இந்த உலகத்துல கர்மா என்பது யாரால் ஏற்படுகிறதுனா நம்மால் தான் இந்த உடல் இந்த மெய் இருக்கு இல்லையா இந்த மெய் இந்த மெய் எத எதன் மூலம் வளருகிறதுன்னா கண்ணால் பார்ப்பதன் மூலம் இந்த மெய் அதற்கு தகுந்தார் போல் வளருகிறது நம்ம எந்த இடத்த கண்ணால் பார்க்கிறோமோ அதற்குரிய சூழலுக்கேற்ப இந்த மெய்யை என்ன பண்றோம் வளர்க்கிறோம் அதுதானே உண்மை கண்ணால் பார்க்கக்கூடிய மனிதர்களை வைத்துதான் நம்மளுடைய பழக்க வழக்கம் நம் மெய்யை எப்படி பராமரிக்கிறோம் என்பது முடிவு செய்யப்படுகிறது அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும் வலது கண் என்பது சூரியன் இடது கண் என்பது சந்திரன் இப்ப வலது கண்ணோடு தொடர்புடையது எது அப்படின்னா எதோடு தொடர்புடையது வலது கண்ணோடு தொடர்புடையது இதையெல்லாம் சூரியனுடைய ஆளுமை இதையெல்லாம் யார் கொடுக்கிறது அப்பா கொடுக்கிறது அடுத்து இடது கண் இது வந்து சந்திரன் புரியுதுங்களா அப்போ இடது கண் நுரையீரல் கல்லீரல் சிறுநீரகம் இதெல்லாம் அம்மா கொடுக்கிறது அப்போ நல்லா கவனிச்சுக்கணும் மூளையிலேயோ எலும்பிலேயோ வலது கண்ணிலேயோ நமக்கு பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் குறிப்பாக முதுகெலும்பு மூட்டில் நமக்கு உபாதைகள் தொல்லை அதிகமாக இருந்தால் அவருக்கு தந்தை வழியில் தந்தையால் உறவால் அவருக்கு தோஷம் என்று பொருள் அந்த இடத்துல அம்மாவால எந்த பிரச்சனையும் இல்லை தான் நமக்கு தோஷம் ஏற்பட்டிருக்கு அப்பா என்ற உறவை நம்ம என்ன பண்ணிக்கல சரியா பாத்துக்கல என்று அர்த்தம் இந்த உடல் பாதிப்பு எல்லாம் இருந்தா அது போல அம்மாவுடைய பாதிப்பு இருந்துச்சுன்னா வயிறு நுரையீரல் குறிப்பா நுரையீரல் நுரையீரல் கல்லீரல் சிறுநீரகம் ரத்தம் அம்மா இது எல்லாம் பாதித்த வண்ணம் நம் இருந்தால் சாபம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றது அர்த்தம் இப்போ வயசானதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு மூட்டுவலி வருது வண்டி டூ வீலர் ஓட்டுறதுனால எலும்பு தேமானம் முதுகு தண்டு தேய்மானம் வருது அதே மாதிரி கோவிட்னால நிறைய பேருக்கு நுரையீரல் பிரச்சனை வருது அப்ப இவங்க எல்லாம் யாருடைய காரகமா எடுத்துக்கிறது நல்லா புரிஞ்சுக்கணுமா நீங்க இருநூறு வருஷத்துக்கு பின்னாடி போனீங்கன்னா பிதுர் சாபம்னா என்னன்னே தெரியாது ராமேஸ்வரம் ரொம்ப அமைதியான இடமா இருந்தது இங்க எங்கன்னா ஆசிரமம் எந்த ஆண்டிலிருந்து உருவாக்கப்பட்டது முதியோர்களிடம் எந்த ஆண்டில் இருந்து உருவாக்கப்பட்டது தனி கொடுத்தனம் எப்போல இருந்து உருவாக்கப்பட்டது புரியுதுங்களா கூட்டு குடும்பத்திலிருந்து இன்றைய வாழ்வு எத்தனை குடும்பம் கூட்டு குடும்பமா இருக்கிறது

தாயால நமக்கு இந்த உறுப்புகள் எல்லாம் தோஷம் இருக்குன்னா சந்திரனால இந்த உறுப்புகள் தோஷம் ஏற்பட்டிருக்குன்னா நம்ம சாப்பாடு போடலன்னு அர்த்தம் அவ்வளவுதான் அம்மாவுக்கு சாப்பாடு போடாம அம்மாவை நாம வந்து யார் ஒருவர் அடித்திருந்தாலோ உதைத்திருந்தாலோ புரியுதுங்களா அம்மாவை வீட்டை விட்டு வெளியே போய் என்று சொல்லியிருந்தாலோ நிச்சயமாக அவருக்கு முக்கியமா சொல்லணும்னா நுரையீரல் கல்லீரல் அதைவிட மிக முக்கியமாக தீர்க்க முடியாத நீரழிவு நோய் இது எல்லாமே யாரால் ஏற்படுகிறது அம்மாவின் சாபத்தால் ஏன் குருஜி இதனால இதனால ஏன் இது மட்டும் ஏற்படுதுன்னா ஏன்னா இந்த உணவால நீர் தொடர்பால பால் தாய்பாலால வளரக்கூடிய உறுப்புகள் இது எல்லாமே அங்க அம்மா பாதிக்கப்பட்டதுன்னா இது எல்லாமே வாங்கும் இது மொதல் விஷயம் அடுத்து ஆன்மா உயிர் கொடுத்தவர் யாரு அப்பா அப்ப அப்பாவுடைய தன்மை பாதிக்கப்படுறதனுடைய வெளிப்பாடுல வர்றதுதான் ஆர்டிசம் புரியுதுங்களா முதுகு தண்டு வட பிரச்சனை எழுந்து நடக்க முடியாத நிலை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க நம்ம உடம்பு என்ன ஆகும்னா நம்மளுடைய இறப்புக்கு பிறகு நம்ம சதை பகுதி எல்லாமே எரிந்து விடும் ஒண்ணு மட்டும் அழியாது எலும்பு அழியாது நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் ஆன்மா அழியாது எலும்பும் அழியாது அந்த அஸ்தியை தான் கொண்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா கடல்ல கரைப்பாங்க காரணம் மறுவடிவமே எலும்புதான் ஆன்மாவின் மறுவடிவமே என்ன தான் அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க ஆன்மாவிற்கு அதிபதி யாருன்னா சூரியன் ஆன்மாவிற்கு அதிபதி யாரு சூரியன் இப்ப சூரியனால எலும்பு நல்லா இருக்குன்னு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா ரைட் அடுத்து சந்திரனுடைய மறுவடிவம் உடல் இப்ப நம்ம நல்லா கவனிச்சு பார்த்துக்கோனா மூன் தெரபி எடுத்துக்கோங்க ஸ்கின் டோன் நல்லா இருக்கும் பிரீத்திங் ஒர்க் அவுட் நல்லா இருக்கும் உங்க ஹார்ட் பீட் அமைதியாகும் லங்ஸ் பிரச்சனை சரியாகும் சொல்றாங்களா அப்ப சந்திரன்னா அம்மா அதை குறிக்கிற உள்ளுறுப்புகள் நல்லா இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும் சந்திரன் வந்து அழிவது அதாவது கெட்டு போறது சீக்கிரமா உடம்பு வந்து சீக்கிரம் கெடுறது ஆனா சூரியன் அழியாதது எலும்பு கெட்டு இருக்கு நீங்க எங்கேயுமே பார்க்கவே முடியாது இறுதி வரை எலும்பு மட்டும்தான் ஒருத்தருடைய உடம்புல அப்படியே இருக்கும் அப்ப நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும் இந்த பித்ருதோஷத்தினுடைய உச்சபட்சம் தான் கேன்சர் இப்போ நான் சொன்னது வந்து செகண்ட் ஸ்டேஜ் பிரச்சனை தான் என்ன இந்த நீரிழிவு நோய் முதுகெலும்பு பிரச்சனை மூளை பிரச்சனை அப்படின்றதெல்லாம் என்னென்னா ஒரு நார்மல் ஸ்டேஜுக்குரியது கேன்சர் அப்படின்றது ரொம்ப அதிகமாக குறியது அப்போ என்னென்னா போன் கேன்சர் பிரைன் கேன்சர் அதுபோல கால் மூட்டலை கேன்சர் இதெல்லாம் வருதுன்னா அப்பாவுடைய தோஷத்தாலும் அப்பாவுடைய கிரியை சரியா பண்ணலனாலும் ஏற்பட்டது

பிரிட்ஸ் கேன்சர்னு ஒன்று வருது இல்லையா மார்பக புற்றுநோய் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததா யூட்ரஸ் கேன்சர் இருந்துச்சா எதுவுமே இல்லை எங்க வருதுன்னா அப்பா அம்மாவை தூக்கி போடும் நான் எந்த தப்புமே பண்ணலன்னு நம்ம வேணா ஜோதிடத்தை சொல்லிடலாம் ஆனா கர்ம வினையிலிருந்து என்ன பண்ண முடியாது தப்பிக்கவே முடியாது அப்போ நோய்களினுடைய தன்மையை வைத்தே தோஷத்தின் இலையை நம்ம முடிவு செய்து விடலாம் அப்போ நம்ம நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் இதை எல்லாத்தையுமே நாம மன்னிப்பு கேட்டு ஓவர்கம் பண்ற விஷயம்தான் இந்த மகாலய பக்ஷம் நான் இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்ல வரேன் ஏன்னா நெகட்டிவ் அப்படின்றது பேசினா பிடிக்காதுன்னு சில மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஆபத்து தான் எனக்கு தெரியலன்னு தேடி வராங்க ஆனா அது முன்கூட்டியே என்ன பண்ணலன்னா அவங்களுக்கு எச்சரித்து வைத்துக்கொள்ள தெரியல அப்போ நான் சொல்லக்கூடிய அறிகுறிகள் எல்லாம் ஒரு வீட்டில் இருந்துருச்சுனாலே கண்டிப்பா அவங்க பெதிர்தோஷத்தால அஃபெக்ட் ஆகியிருக்கிறாங்கன்றது மட்டும்தான் அர்த்தம் இதுல நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும் நான் சொன்ன பாடி டைப்ல சந்திரனுக்குரியதா சூரியனுக்குரியதான்றதை கரெக்டா பிரிச்சு பார்த்துக்கணும் அப்ப அம்மாவை சந்தோஷப்படுத்தணுமா அப்பாவை சந்தோஷப்படுத்தணுமான்றதையும் மக்கள் வந்து என்ன பண்ணிக்கணும் ரொம்ப கவனமா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அடுத்ததுபடியா நம்ம என்ன பண்ணணும்னா பரிகாரத்தில் இறங்கணும் பரிகாரம்னா ஒண்ணுமே கிடையாது ஜோதிடருக்கு நீங்க காசு கொடுக்கறது அப்படிலாம் அதுல ஒண்ணுமே கிடையாது பித்திரு தோஷத்தை எந்திர மந்திரத்தாலையும் என்ன பண்ண முடியாது பெரிதாக மாத்த முடியாது தில சொல்றாங்க ஹோமம் பண்ணலாம் காரணம் என்னன்னா இந்த இடத்துல வந்து அக்னிக்குள்ள

கேட்டோம்னா அம்பதி சமேதர்களாக அனாதை ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய முதியவர்களை உங்கள் தாய் தந்தையராகவே நினைத்து உங்கள் ஆயுள் இருக்கின்ற வரையிலும் அவங்களுக்கு முக்கியமான விசேஷ தினத்தில் சரியாக உணவிட்டு அந்த வயது மதிக்கத்தக்க நிலையில் உள்ளவர்களிடம் நீங்கள் ஆசிர்வாதம் பெற்றீர்கள் என்றால் அந்த பிதூர் சாபம் முழுவதுமாக நீங்கும் நான் சொல்ல வரது புரியுதுங்களா திலகோமத்தை தாண்டி இவர்களுடைய காரணம் என்னன்னா பிள்ளைகள் இல்லாம அதே அதே நிலையில வருத்தப்பட்டதா அந்த அப்பா அம்மா இருப்பாங்க இல்லையா இல்ல ஒரு அம்மாவோ இல்ல அப்பாவோ இல்ல வேற வேற தம்பதி சமயதர் இல்லாமல் இல்லாமல் இருந்தவங்க கூட பரவாயில்ல ஆனா அவங்க வயதானவங்களா இருக்கணும் காரணம் அவங்க குழந்தை போல எதுவும் மேலாத தன்மையில் இருப்பவர்கள் அவர்களுக்கு முக்கியமான தினத்தில் இந்த நோய் நான் சொன்னவங்க எல்லாமே என்ன பண்ணணும் உணவு உடை அவர்களுக்குன்னு தூங்குறதுக்கான உபகரணங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க கிட்ட நீங்க பிளஸ்ஸிங்க வாங்குங்க உங்க நோய் தீரலன்னா அப்புறம் என்ன வந்து கேளுங்க அற்புதம் சார் பொதுவா சொல்லுவாங்க பித்ரு சாபம் இருக்கு பித்ரு தோஷம் இருக்கு நீ இந்த போய் அது பண்ண பண்ண வந்து செலவழிக்க வைப்பாங்களே தவிர காப்பாற்றக்கூடிய வழிமுறை அப்படிங்கிறது சரியான வழிமுறை சொல்லிருக்காங்களா தான் சார் ஆனா நீ இங்க அங்கெல்லாம் இங்கேயே ஓட வேணும் அப்ப ரொம்ப சிம்பிளா வயதான அனாதை ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய நபர்களை தேடி சென்று அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பணிவிடைகளையும் செய்து அவங்களுடைய பிளெசிங்ஸ் வாங்கினாலே அந்த இடத்துல பண்ண சொல்றேன்னு தெரியுதுங்களா இப்ப அனாதையாக விடப்பட்டவர்கள் எதிர்ப்பு எதிர்காலத்தை பத்தி எதுவுமே அவர்களுக்கு தெரியாது உண்ண உணவு இருக்கிற இடுப்பிடம் தான் கிட்டத்தட்ட சந்நியாச வாழ்க்கையினுடைய உச்சபட்சம் அப்போ எதிர்காலத்தை பற்றி கணக்கிடாதவர்கள் தெய்வத்திற்கு சமமானவர்கள் சித்த புருஷர்களும் அப்படிதான் ஆகையினால் அந்த இடத்தில் இறைவன் இருக்கிறார் நீங்க போய் பண்ணும் நிச்சயமா வெற்றி பெறுவார் அவர்களுடைய கர்மா அத பத்தி எல்லாம் நீங்க திங்க் பண்ண வேண்டாம் பட் நீங்க செய்யுங்க அந்த இடத்துல நல்லது நடக்கும் ரொம்பவே பயனுள்ள விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துகிட்டீங்க சார் கோடான நன்றிகள்மா நன்றிகள் முருகா என்னங்க எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அடுத்தவங்களுக்கு உதவி செய்து அவங்களுடைய காண முடியும் அப்படின்னு எவ்வளவு அழகான விளக்கம் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு பயனுள்ள தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம் அதுவரை இணைந்திருங்கள் மகிழ்ந்திருங்கள் மகிழ்வையுங்கள் ஆன்மீக உலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள் ஜோதிட ஜாம்பவான்கள் என் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல ஜோதிடம் குறித்த ராசி புலன் குறித்த என் கணிதம் குறித்த வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம் அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும் இது உங்கள் அபிமான ஆன்மீக உலா உங்களுக்கான நிகழ்ச்சி